தமிழ்நாடு புதுச்சேரியில் நாற்பது தொகுதிகளையும் கைப்பற்றி திமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்றுள்ளது. தமிழ்நாட்டில் மொத்தமுள்ள முப்பத்து ஒன்பது நாடாளுமன்ற தொகுதி மற்றும் புதுச்சேரிக்கு ஒரே கட்டமாக கடந்த ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடைபெற்றது. இதில் திமுக தலைமையிலான அணியில் congress, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக உள்ளிட்ட கட்சிகள் தேர்தலை எதிர்கொண்டன. அதிமுக கூட்டணியில் தேசிய முற்போக்கு திராவிட கழகம், புதிய தமிழகம், எஸ்டிபிஐ ஆகிய கட்சிகள் இணைந்து போட்டியிட்டன. பாஜக தலைமையிலான அணியில் பாமக, தமாக, அமமுக, பன்னீர்செல்வம் அணி, இந்திய ஜனநாயக கட்சி, புதிய நீதி கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகம், இந்திய மக்கள் கல்வி முன்னேற்றக் கழகம் ஆகியவை கூட்டணி அமைத்து போட்டியிட்டன. இந்த நிலையில் தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணும் பணி காலையில் தொடங்கியது முதலே திமுக கூட்டணி அனைத்து இடங்களிலும் முன்னிலை பெற்றதால் திமுக தலைமை தலைமையகமான அண்ணா அறிவாலயத்தில் கட்சியினர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். திமுக போட்டியிட்ட இருபத்தோரு தொகுதிகள் மற்றும் கூட்டணி கட்சிகள் போட்டியிட்ட தொகுதிகளிலும் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வேட்பாளர்கள் வெற்றி வாகை சூடியுள்ளனர். எதிர்பார்த்ததை போன்றே மத்திய சென்னையில் தயாநிதி மாறன், வடசென்னையில் கலாநிதி வீராசாமி, தென் சென்னையில் தமிழச்சி தங்கபாண்டியன் ஆகியோர் சென்னையில் மீண்டும் வெற்றி பெற்றனர். இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டிற்கு பிறகு திமுக கூட்டணி தமிழ்நாடு, புதுச்சேரியில் அனைத்து தொகுதிகளையும் திமுக கூட்டணி கைப்பற்றி அசத்தியுள்ளது. திண்டுக்கல்லில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் சச்சிதானந்தம் நான்கு லட்சத்திற்கும் மேலான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார். மதுரையில் சு வெங்கடேசன் இரண்டு லட்சம் வாக்குகளுக்கும் மேலான வித்தியாசத்தில் வெற்றி பெற்றுள்ளார்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் அமைந்த இந்தியா கூட்டணியினுடைய மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளரான சு வெங்கடேசன் ஆகிய எனக்கு சுமார் இரண்டு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் மகத்தான வெற்றியை மதுரை நாடாளுமன்ற தொகுதி மக்கள் வழங்கியிருக்கிறார்கள். கடந்த தேர்தலில் பெற்ற வெற்றியை விட, வித்தியாசத்தை விட மூன்றில் ஒரு பங்கு வாக்குகள் கூடுதல் வித்தியாசம் பெற்று அதிகமாக வாக்குகள் அளித்து ஒரு மாபெரும் வெற்றியை இந்திய நம்முடைய மதுரை நாடாளுமன்ற தொகுதி வாக்காளர் பெருமக்கள் வழங்கியிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் தலைமையில் அமைந்திருக்கிற இந்த கூட்டணியினுடைய அரசியலுக்கும் செயல்பாட்டுக்கும் கிடைத்த மிக முக்கியமான அங்கீகாரம், மிக முக்கியமாக வெற்றி.
திமுக கூட்டணியில் போட்டியிட்ட Congress கட்சி விருதுநகர் தொகுதியிலும் வென்றுள்ளது. அங்கு தேமுதிக வேட்பாளரும் நடிகர் விஜயகாந்தின் மகனுமான விஜயபிரபாகரனுக்கும் மாணிக்கம் தாக்கூருக்கும் இடையே கடும் இழுபறி நீடித்து வந்தது. வாக்கு எண்ணிக்கை முடிவில் மாணிக்கம் தாகூர் மீண்டும் அந்த தொகுதியை கைப்பற்றியுள்ளார். இதேபோன்று பாஜக கூட்டணியில் தருமபுரியில் போட்டியிட்ட பாமகவின் சௌமியா அன்புமணி தோல்வியை தழுவினார். திமுக மட்டுமே தங்களுக்கு போட்டி என சவால் விடுத்த அதிமுக ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற இயலவில்லை. இதேபோன்று தென் மாநிலங்களில் புதிய வீழ்ச்சி ஏற்படுத்துவோம் என சூளுரைத்த பாஜக போட்டியிட்ட இருபத்தி மூன்று தொகுதிகளிலும் தோல்வியை தழுவியது. தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை கோவையிலும் தென் சென்னையில் தமிழச்சியை எதிர்த்து களமிறக்கப்பட்ட தெலுங்கானா மாநில முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனும் தோல்வியடைந்தனர். நீலகிரியில் எல்.முருகன், நெல்லையில் போட்டியிட்ட நயினார் நாகேந்திரன், கன்னியாகுமரியில் பொன் ராதாகிருஷ்ணன் ஆகியோரும் திமுக கூட்டணி கட்சிகளிடம் தோல்வியை தழுவினர். ராமநாதபுரத்தில் திமுக வேட்பாளர் நவாஸ் கனியை எதிர்த்து பாஜக கூட்டணியில் களமிறங்கிய முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வமும் தோல்வியை தழுவினார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.